Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, காரமாக pepper chicken Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் மூணு பெரிய சைஸில் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்குற வரைக்கும் நல்லா வதங்கிக்கோங்க. வதக்கிட்டு நான் மூணு தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி கூட வதக்கிக்கலாம். பட் நம்ம பேஸ்ட்டாக ஆக்கி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா அதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்குன்றனால நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போட்டு அது ஒரு ஃப்ளேவர் மாதிரி ஒரு வாசனை வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனேவே அந்த ரெசிபியோட வாசனையே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதோட அரோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது இதுவே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு மசாலாவாக வேணாம் அப்படின்னா நீங்கள் மல்லி தனியாக எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் அந்த மசாலாலே நீங்கள் ஃப்ரை பண்ணி அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விஷ் தான். சேர்த்துட்டு அதுவும் நல்லா மசாலா எண்ணெயில் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நான் கழுவி எடுத்து வச்ச ஆஃப் கேஜி சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சிக்கன் எப்பயும் கழுவி எடுத்து வைக்கும் போது தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்கணும். தண்ணியில் ஊறிட்டு அப்புறமா நம்ம சிக்கன் சமைச்சோன்னா அந்த சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இப்போ இந்த மசாலா எண்ணெய் எல்லாமே சிக்கனில் இறங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் கொஞ்சம் ஹாட் வாட்டரும் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை குழம்பா வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஓப்பனில் வச்சுட்டு அப்புறம் டென் மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடுங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நல்லா சிக்கன் அப்சர்வ் ஆகிட்டு அந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதந்து நிற்கும். ஸோ அப்போ ஒரு கிளறு கிளறிக்கோங்க. கிளறிட்டு அப்புறம் நம்மக்கிட்ட பெப்பர் இருக்கும்ல, அதை தனியாக பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற பெப்பர் தூள் சேர்க்கறதுக்கு பதில் வீட்டில் இருக்க பெப்பரையே நல்லா அரைச்சி பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. Because நம்ம இதில் மிளகாத்தூளோ மிளகாவோ ஆட் பண்ணல. ஸோ சிக்கனுக்கு காரம் கொடுக்கறது பெப்பர் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெப்பர் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் கடையில் வாங்குகிற பெப்பர் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற மிளகை நல்லா அரைச்சி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, உங்ககிட்ட மல்லி இருந்தால் சே சேர்த்து அதையும் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். நிஜமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எண்ணெய்லாம் மிதந்து வந்து அந்த பெப்பர் சிக்கனில் கலந்து அந்த மசாலாலாம் கலந்து சாப்பிடும்போது நிஜமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.